இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முருகப்பெருமான் பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். நம்ம எல்லாருமே முருகப்பெருமான ரொம்ப உள்ளமோடு உருகி முருகனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் நிறைய பேர் சொல்றாங்க, நான் அந்த விரதம் பண்ணேன், 48 நாள் விரதம் இருந்தேன், கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன், பாராயணம் பண்றேன், என்ன பண்ணாலும் எனக்கு கஷ்டம் தீரவே இல்லை, ஏன் இந்த மாதிரி அப்படின்னு. அந்த ஒரு கேள்விக்கு நான் இந்த பதிவுல முழுசா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். கூடவே பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு 48 நாள் விரதம் இருப்பது எப்படி அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரையில ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சந்தேகங்கள் எனக்கு கமெண்டா வந்திருக்கு. அதுல சில கமெண்ட்டுக்கு வந்து இந்த பதிவுல நான் பதில் சொல்றேன், சரிங்களா? இப்போ இந்த ஒரு ஸ்பெஷலான வழிபாடு அபிஷேக பூஜை எதுக்காக? முருகர்கிட்ட நம்ம வேண்டுதலை வந்து எப்பவுமே அப்படியே வந்து வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. murugar அப்படின்னு இல்லை, எந்த கடவுளா இருந்தாலும் நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சா இல்ல நிறைவேற மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலயும் என் முருகப்பெருமான் கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படியாவது ஒரு சிக்னல் கொடுத்துருவாங்க, இந்த வேண்டுதல் வந்து நடக்கும் அப்படின்னு. அந்த சிக்னல் வந்த உடனேயே என்ன வேண்டுதல் நீங்க வேண்டியிருந்தீங்களோ கண்டிப்பா அதை வந்து தீர்த்து வச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா murugar வந்து கோச்சிக்கெல்லாம் மாட்டாரு. பட் ரொம்ப என்னோட பதிவுகளை பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா தெரியும், நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், முருகப்பெருமான் வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க, அட்லீஸ்ட் கனவுலையாவது வருவாங்க. நம்ம என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு வந்து அவங்களே வந்து பதில் சொல்லிடுவாங்க. இல்ல நமக்கு முன்ன என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு சிக்னலாவது கண்டிப்பா எப்படியாவது முருகப்பெருமான் கொடுத்துருவாங்க அப்படின்னு. அது அவங்கவுங்களுக்கு நடக்கும்போது கண்டிப்பா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இது என்னோட வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. எப்பவுமே என் கனவுல முருகப்பெருமான் வந்ததே இல்லை. எத்தனையோ நாள் நான் பூஜை செஞ்சிருக்கேன், அழுதுருக்கேன், புலம்பிருக்கேன். ஆனா எப்பவுமே என் கனவுல முருகப்பெருமான் வந்தது கிடையாது, உண்மையா வந்தது கிடையாது. ஆனா ஒரு நாள் வந்தாங்க. வந்த வடிவம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு மயில் வந்து நல்லா அதோட தோகையெல்லாம் விரிச்சிட்டு நல்லா அழகா டான்ஸ் பண்ற மாதிரியும் அதை நான் வீடியோ எடுக்கிற மாதிரியும் தான் முதல் அதோட என்னோட வீடியோ. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆபத்து நெருங்க போகுது அப்படின்னும் போது என்னோட கையில எதுவுமே இல்லை. ரெண்டு கரங்களையும் கூப்பிட்டு முருகா முருகா அப்படின்னு கத்துறேன். ஏதோ ஒரு தூரத்துல இருந்து மயில் வருது, நல்லா பறந்துகிட்டே வருது. அந்த மயில் வந்த உடனே என்னோட ஆபத்து, எனக்கு நிகர இருந்த ஒரு ஆபத்து என் கண்ணுக்கு முன்னாடியே இல்லை. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் என்னை வந்து காப்பாத்திருந்தாங்க. காலையில எழுந்த உடனே எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மா இந்த மாதிரி கனவு வந்தது எனக்குன்னு. அம்மா ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க, ஒண்ணும் இல்ல, முருகப்பெருமான் இருக்காங்க, வழிபட்டுட்டு உன்னோட வேலையை நீ பாரு, அவ்வளவுதான். அதுதான் அம்மா சொன்னாங்க. இதுல எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம முருகப்பெருமானை நம்ம மனசுக்கு உள்ள வச்சு நம்ம ஃபீல் பண்றோமோ, நமக்கு முன்ன என்ன நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பா ஒரு சிக்னல் கொடுத்துருவாங்க. அந்த கனவு எனக்கு எப்படி யூஸ் ஆச்சு அப்படின்னா, அன்னைக்கு எனக்கு என்ன நடக்க இருந்தது, நான் எப்படி அதுல இருந்து வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருந்தது. எப்பவுமே பாத்தீங்கன்னா வெளியே போகும்போது நான் முருகப்பெருமானை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவேன், என் கூட நீ இருக்கணும், எனக்கு எது வந்தாலும் நீ என் கூட இருந்தா போதும் அப்பா முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே போவேன். அன்னைக்கு நான் வீட்டுக்கு ஈவினிங் வந்த அப்புறம் தான் முருகனை பார்த்து சொன்னேன், நான் உன்னை கூப்பிட்டேன், கும்பிட்டேன், உன்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு எனக்காக என் கூட நீ இப்படி நிப்பியா நான் எதிர்பார்க்கல அப்படின்னா உன் மேல முழுசா நம்பிக்கை இல்லாம தானே இத்தனை நாளா உன்னை நான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ முருகா அப்படின்னு சொன்ன உடனே murugar நமக்காக ஓடி வரும்போது எந்த அளவுக்கு நாம அவங்க மேல பைத்தியமா இருக்கணும். இதுதானே உண்மை. நாமெல்லாம் முருக பக்தர் அப்படின்னு சொல்லிக்கிறத தாண்டியும் முருகரை வந்தோட உள்ளத்துல வச்சிருக்கணும். ஏதாவது கஷ்டம் வரும்போது மட்டும்தான் நம்ம சாமி கிட்ட போவோம். பெரும்பாலும் இப்படிதான் நடக்கும். ரொம்ப கஷ்டம் இருக்கும்போது ஏன் கடவுள் உனக்கு எல்லாமே பண்ண, எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம் வச்சிருக்க அப்படின்னு தான் சொல்ல தோணும். அதுவே நம்ம நல்லா இருக்கும் போது யாராவது கடவுள் நினைப்போமா, இதுதான் நீ கொடுத்தது உனக்கு நன்றி அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல கிடையாது. அதனாலதான் முருகரும் நம்மளை சோதிப்பார். என்னன்னா கஷ்டம் வரும்போது மட்டும்தான் நீ நினைக்கிறல்ல, அதனால இந்த கஷ்டத்துல ஒரு பங்கு நீ எடுத்துக்கிட்டு பாரு, அப்புறம் நான் உன் கண்ணுக்கு எப்படி தெரிவேன் அப்படின்னு. கஷ்டம் வந்தாலும் நாம நல்லா இருந்தாலும் முருகனை வந்து நம்மளோட மனசுல வச்சுக்கணும். நீங்க எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வேணாலும் இருங்க, எப்படி வேணாலும் இருங்க, முருகா அப்படின்னு உங்களோட உள்ள முருகி நீங்க வேண்டி பாருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ, அந்த கஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா தான் தெரியும், பெரிய கஷ்டமா தான் தெரியும். ஆனா அது போகும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப டைம் எல்லாம் எடுத்துக்காது. பட் அந்த கஷ்டத்தை நம்ம பட்டிருப்போம். அந்த ஃபீல் வந்து கண்டிப்பா ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இவ்வளவுதானே, பாத்துக்கலாம், என் கூட முருகன் தானே இருக்காரு, எல்லாத்தையுமே பாத்துக்கலாம் அந்த மாதிரி தோணும். இது எனக்கு நடந்திருக்கு. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இன்க்ளூட் ஆயிருக்கிறதுனால என்னால முழுசா சொல்ல முடியல. அது வந்து ஃபீல் பண்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா முருகரோட படம் இருக்கும், வேல் இருக்கும், சிலையும் இருக்கு. வேலு வச்சிருப்போம், மயில் வச்சிருப்போம், அந்த மயில் தோகை வச்சிருப்போம். இந்த மாதிரி நிறைய முருகருக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வீட்டுல வச்சிருப்போம். எங்க பார்த்தாலும் நமக்கு murugar தான் தெரியணும் அப்படின்றதுக்காகவே நம்ம வச்சிருப்போம். ஆனா வழிபாடு அப்படின்னு வந்துட்டாலே பாத்தீங்கன்னா சும்மா மேல்நோட்டமா எல்லாரும் வழிபடுறாங்க, நம்மளும் வழிபடணும், கிருத்திகை வருது, சஷ்டி வருது, ஏதாவது அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நம்ம பூஜை செய்ய போறோம், முருகருக்கு பூஜை செய்ய போறோம், என் முருகன் கிட்ட நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷத்தை நீங்க ஒதுக்குங்க. இதை வந்து டெய்லியுமே செய்யுங்க. அது எந்த நாள் வேணாலும் இருக்கட்டும், நீங்க எப்படி வேணாலும் இருங்க. ஆனா முருகரோட வழிபாடு அப்படின்னாலே அபிஷேகங்கள், பூஜை, பலகாரம் இப்படி எல்லாம் இல்லாம உங்க மனசுல ஒரு 5 நிமிஷம் முருகா அப்படின்ற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க.
அப்படி சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்க உடம்பெல்லாம் ஒரு மாதிரி லைட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட பாரம் எல்லாம் நீங்க முருகர்கிட்ட தான் கொடுத்துருவீங்க. நீ பாத்துக்கப்பா, என்னால முடியல, நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடுறீங்க. அதனாலே உங்களோட உடம்பும் மனசும் ரொம்ப லைட்டா ஃபீல் ஆகும். இதை மட்டும் நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்ததான் நீங்க முருகர்கிட்ட பேச, முருகர்கிட்ட எல்லாம் நம்மளால பேச முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப நான் விபூதி அபிஷேகம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். விபூதி அபிஷேகம் செய்ய செய்ய என்னோட முருகரோட சிலையில சிரிப்பை வந்து ரொம்ப அழகா மைன்யூட்டா நம்மளால கவனிக்க முடியும். கிட்டத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு murugar சிலை வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணும் நார்மலா. அதுலயும் பாலாபிஷேகம் செய்யும் போது பார்க்கணும் நீங்க கண்டிப்பா. அந்த சிரிப்பான முகம் இருக்கு இல்லையா, எனக்கு அப்படியே தெரியும். பாலை வந்து அப்படியே அபிஷேகம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அந்த அளவுக்கு அந்த ஃபேஸ்ல ஒரு பிரைட்னஸ் தெரியும். கூடவே நம்ம வேலையும் வச்சுட்டோம்னு பாத்தீங்களேன், முருகரோட முகமே மாறும், வேற அளவுக்கு மாறும். முருகன் அப்படின்னாலே அழகுதான். ஆனா இந்த வேல் வைக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னுமே அழகா தெரிவாங்க. இப்படி நமக்காக வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துல நமக்கு murugar நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம எதுக்காகங்க பயப்படணும்? எந்த கஷ்டம் வந்தாலும் இன்னைக்கு இருக்கும் கஷ்டம், நாளைக்கு அந்த கஷ்டம் கண்டிப்பா போயிடும். murugar வந்து நம்ம கூட இருந்தா எல்லாம் நல்லதாவே நடக்கும். இது மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இந்த 6 அபிஷேகம் இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மன நிறைவா தான் என்னோட முருகப்பெருமான நான் கும்பிட்டேன் அப்படின்னே சொல்லணும். ஒரு வேண்டுதல் காலையில வைக்கிற ஒரு 8 மணிக்குள்ள நான் அந்த வேண்டுதல் வைக்கிறேன், 10 மணிக்குள்ள அது நடந்துருது அப்படின்னா அது வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அந்த வேண்டுதலுக்கு ஒரு பவர்ஃபுல் இருக்கு. என்னோட முருகன் வந்து அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவரா இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். அந்த வேண்டுதல் அன்னைக்கே நடத்தி கொடுத்துட்டாரு. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நான் என்ன வேண்டுனேன் முருகருக்காக, நான் இதை பண்றேன் உனக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு போனேன், அதை இன்னைக்கே செஞ்சுட்டோம் அப்படின்னு என்னோட பூஜையை நான் செஞ்சேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு நாள் தான். செவ்வாய்க்கிழமையை விடவும் இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்றது முருகருக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் அபிஷேகம் செய்யும் போது கரெக்டா முருகரோட முகத்தை பாருங்க, நல்லா சிரிச்ச மேனியா அந்த முகம் வந்து தெரியும், நமக்கு பளிச்சுனே தெரியும் பார்க்கும்போது. இந்த எதிரில் நின்று பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா அது வந்து ஃபீல் ஆகும். வீடியோல எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, நான் பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் கண்டிப்பா வருது. அந்த வேண்டுதலை வந்து நான் நிறைவேற்றிட்டேன். கடன் வச்சுக்க கூடாது, கூடவே இந்த வேண்டுதலை வந்து நம்ம அப்படியே வச்சுக்க கூடாது. murugar நம்ம வேண்டியிருப்போம், அதை வந்து நடத்தி கொடுத்துருப்பாரு. சரி நாளைக்கு பாத்துக்கலாம், நாளான்னைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேண்டுதல் இருக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஏதாவது ஒரு விஷயம்னா சடனா வேண்டிக்குவாங்க, நான் அதை பண்றேன் இதை பண்றேன், நம்மளோட என்ன சக்திக்கு மீறி வேண்டுதல் வச்சுப்பாங்க. அப்போ வந்து அது எல்லாமே பெண்டிங் ஆயிடும். அந்த மாதிரி பண்ணாம நம்மளோட சக்தி என்ன, இந்த வேண்டுதல் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு முதல்ல பாருங்க. அந்த எந்த வேண்டுதலை செய்யறதா இருந்தாலும் முருகனை முதல்ல வேண்டிக்கோங்க. இந்த வேண்டுதல் நல்லபடியா நிறைவேறணும், நீதான் இதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு அதையும் முருகர்கிட்டயே விட்டுருங்க. கண்டிப்பா எல்லாமே நல்லதா நடக்கும். நம்ம மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம நல்லா இருக்கிறதுக்கும் சரி, நாம நல்லா இல்லாததுக்கும் எல்லாமே நம்ம மனசுதான் காரணம். நாம வந்து எந்த அளவுக்கு நல்லதா நினைக்கிறோமோ அடுத்தவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நாம நினைக்கிற ஒரு சின்ன செயல் தான் நம்மள நல்லா வச்சுக்கும். அதுதான் நம்ம முதல்ல மனசுல வச்சுக்கணும். சரி, இது எல்லாமே நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, என்னோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. கனவுல வந்து முருகரை நான் பார்த்துட்டேன். பார்த்த அடுத்த நாளே எனக்கு அந்த விபத்தும் நடக்க இருந்தது. பட் அந்த விபத்துல வந்து murugar என்ன நல்லாவே காப்பாத்தி விட்டுட்டாரு. அதனாலதான் இந்த பூஜை வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு நிறைய கமெண்ட் வருது. இந்த 48 நாள் விரதத்துல நிறைய சந்தேகங்களும் வருது. அதை வந்து கொஞ்சம் தீர்த்து வைக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே கேக்குறாங்க, தீபம் ஏத்துற டைம் என்ன, காலையில தான் ஏத்தணுமா இல்ல நைட் ஏத்தணுமா, 2 டைமும் ஏத்தணுமா, எத்தனை விளக்கு ஏத்தணும், இந்த மாதிரி விளக்கு அதுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி கேக்குறீங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, உங்களால எந்த விளக்கு எத்தனை விளக்கு ஏத்த முடியுதோ அதை நீங்க ஏத்தலாம். அது உங்களோட விளக்கு ஏத்துற சாமர்த்தியத்தை பொறுத்துதான் இருக்கு. பட் எதுவும் நம்மளால முடியல, இந்த ஓம் விளக்கு தான் ஏத்தணும், இந்த பெரிய பெரிய விளக்கு தான் ஏத்தணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, கண்டிப்பா இல்லை. சின்ன அகல் விளக்கு இருக்கு, அதனால நம்மளால நெய் ஊத்தி ஏத்த முடியும் அப்படின்னா கண்டிப்பா நெய் ஊத்தி ஏத்துங்க. 2 தீபம் ஏத்துனா போதும். நெய் ஊற்ற நம்மளால முடியல அப்படின்னா வாரத்துல ஏதாவது ஒரு நாள் நெய்யில விட்டு நம்ம தீபம் ஏத்துற மாதிரி பாத்துக்கலாம். நெய் வந்து பாத்தீங்கன்னா தீபமுக்கு அதை வைக்கிற மாதிரியே நல்லா மோல்ட் பண்ணி கிடைக்கும். அதை நீங்க வச்சுட்டு வந்தாலும் ஓகே தான். இல்ல அப்படின்னாலும் தாராளமா நம்ம தீபத்துக்குன்னு ஊத்துற எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்க 2 தீபமா ஏத்திக்கலாம். அதுக்கு மேல எத்தனை தீபம் வேணாலும் நீங்க ஏத்தலாம். காலையில ஏத்தணுமா ஈவினிங் ஏத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் பலன்கள் வந்து ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் சில பேருக்கு சில காரணங்களால காலையில எழுந்த உடனே பூஜை எல்லாம் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு 6 மணிக்குள்ள பூஜை பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. இல்லைன்னா எல்லாம் இப்போ காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்குள்ள அந்த மாதிரியாவது பாத்துக்கலாம். இல்ல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை இருக்கு, அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை இருக்கு, அதையும் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு பொதுவா ஒண்ணு சொல்லணும்னா ஈவினிங் மேல 6 மணிக்கு மேல 8 மணிக்குள்ள உங்களோட தீபத்தை ஏத்துற மாதிரி பாத்துக்கலாம். இப்போ 48 நாள் விரதம் இருக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு பாராயணம் செய்யணும், வேல்மாறலோ கந்த சஷ்டி கவசமோ இந்த மாதிரி நம்ம பாராயணம் செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். இதையும் காலையில செய்யலாமா ஈவினிங் செய்யலாமா, உங்களுக்கு டைம் எப்போ கிடைக்குது அப்படின்னு பாருங்க. பூஜை டைம் பண்ற டைம் தான் இந்த பாராயணம் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நீங்க பூஜை ரூம்ல இல்லாம ஹால்ல கூட உட்காந்து முருகரை நினைச்சிட்டு உங்களோட பாராயணத்தை நீங்க செஞ்சு முடிச்சுக்கலாம். பட் டெய்லியும் அந்த பாராயணத்தை செய்யறது தான் இங்க ரொம்ப முக்கியம்.
அடுத்ததா நிறைய வந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, நான்வெஜ் சமைக்கலாமா சாப்பிடலாமா அப்படின்னு. அட்லீஸ்ட் இந்த 48 நாள் நீங்க பூஜை பண்றீங்க அப்படின்னா முதல்ல நீங்க சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. சமைச்சு கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளால வீட்டுல இருக்கிறவா எல்லாமே கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அவங்களுக்கு அது விருப்பம், அவங்க சாப்பிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க சமைச்சு கொடுக்கலாம். வீட்டுல இருக்கிறவங்க யாராவது அதை டேஸ்ட் பார்த்துட்டு அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி பாத்துக்கலாம். நம்ம சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மத்தபடி நீங்க தாராளமா சமைச்சு கொடுக்கலாம்.
இன்னொரு டவுட்
ஒண்ணு என்னன்னா, உபவாசம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மளால 48 நாள் கண்டிப்பா உபவாசம் இருக்க முடியாது. பட் ஒரு பொழுது அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டைம் இப்ப காலையிலயோ இல்லைன்னா நைட்லயோ வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃப்ரூட்ஸ் மட்டுமே எடுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைம் சாப்பாடை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். இதுவும் நல்லதுதான். கடுமையான விரதம் செய்ய முடியல அப்படின்னாலும் நம்ம விரதத்துல ஏதாவது ஒரு சின்ன கடுமையை வந்து நம்ம வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அந்த சாப்பாடு வந்து ரொம்பவே ஹெவியா சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு நான் பூஜை பண்றேன் அப்படின்னா அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. அப்படியா முருகரை மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அவர் மட்டும்தான் நம்ம நினைப்புல இருக்கணும். நம்ம வாழ்றதுக்காக கொஞ்சம் சாப்பாடு அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் அந்த விரதம் எல்லாம் இருக்கும்.
ஆனா
கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா வெறும் நீராகாரமே எடுத்து நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போறவங்க, வீட்டுல வேலை செய்யணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். நாமளும் ஸ்ட்ரென்த்தனா இருந்தே ஆகணும். எடுக்கிற ஃபுட்டை வந்து நல்ல ஃபுட்டா எடுத்துக்கோங்க. நல்ல வெஜிடபிள் சாப்பிடலாம், நல்லா தண்ணி குடிக்கலாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். செம்மையா சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு பூஜை பண்றேன் அப்படின்னு மட்டும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களோட விரதம் முழுக்க இந்த 48 இன்னும் ஒரு கமெண்ட் இருக்கு, என்ன அப்படின்னா, நான் 48 நாள் பூஜை செஞ்சுட்டேன், ஆனா எனக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னு. நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், நீங்க 48 நாள் விரதம் இருந்துட்டு எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு கண்டிப்பா யாருமே கேட்டுறாதீங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கர்மா வினை எவ்வளவு இருக்குன்னு கண்டிப்பா நமக்கு தெரியாது. பூர்வ ஜென்மத்துல நாம என்ன பண்ணிருக்கோமோ அதனோட கர்மா வினை தான் நம்ம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால இந்த ஜென்மத்துல நாம நல்லது செய்யறது அப்படின்றது அடுத்த ஜென்மத்துல நம்மள நல்லா வைக்கும். கூடவே பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல நம்மளோட கஷ்டங்கள் வந்து குறைக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யுங்க, மத்தவங்களுக்கு நல்லது செய்யுங்க, அன்னதானம் செய்யலாம், வித்யா செய்யலாம். பெரியவங்க யாராவது பாத்தீங்க அப்படின்னா அவங்களால ஒண்ணுமே முடியல அப்படின்றவங்க உங்களால என்ன தானம் கொடுக்க முடியுதோ அந்த மாதிரி உங்களுக்கு வரணும். அவங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம நாம கொடுக்கறது தான் தானம். அந்த மாதிரி உங்களால என்ன கொடுக்க முடியுதோ அது எல்லாமே கொடுங்க. இது எல்லாமே நம்மளோட கர்ம வினையை குறைச்சிக்கிட்டே வரும். சரி, முருகரை வழிபடணும் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, murugar வந்து சோதனை நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, முருகரை வழிபட்டா நிறைய சோதனை கொடுக்குறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. இந்த கஷ்டம் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கர்மாவினை குறைக்க முதல்ல வந்து அந்த கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அந்த கஷ்டம் அப்படின்னு நம்மளோட கர்மாவினை தான். அந்த கர்மாவினை நிறைய பங்கு இருக்கிறது, ஒரே ஒரு பங்கா தான் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த ஒரு பங்கை நாம எப்படியாவது குறைச்சிட்டு முன்னாடி வந்துட்டோம் அப்படின்னா அடுத்தது எல்லாமே நல்லதுதான் நடக்கும். இதுதான் நான் சொல்றேன். ஒரு விரதம் மட்டுமே நாம முருகரை கும்பிட்டுட்டு அந்த அடுத்த 48 நாளுக்கு அடுத்ததா நமக்கு எப்படி வேணாலும் அப்படி இருக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு எல்லாம் இல்லை. ஒரு மண்டலம் எதுக்காக நாம அந்த விரதம் இருக்கோம் அப்படின்னா, ஒரு மண்டலம் இல்லைன்னா 21 நாள் வந்து எந்த வேலையை நாம செஞ்சாலும் அது வந்து அப்படியே பிராக்டிஸா நமக்கு பழகி விட்டுரும். அதனாலதான் இந்த ஒரு மண்டலம் அதை நம்ம பண்ணும்போது முருகப்பெருமான் மேல அந்த பூஜை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் என்ன, இந்த டைமுக்கு நம்ம பூஜை பண்ணோம், நம்ம போய் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம மைண்டுக்கு தோணும். பாராயணம் பண்றோம், அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு தோணும். இப்படி பண்ண பண்ண பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட கர்மாவினை குறையும். முருகருக்கு நாம் ரொம்ப ரொம்ப நிறைய ஒரு சொந்தமா மாறிடுவோம். அதுக்கப்புறம் வேற என்னங்க வேணும், எல்லாமே நல்லதான் நடக்கும். இதுதான் உண்மை. நீங்க வணங்க வணங்க உங்க கனவுல வரலாம், நேர்லயும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம், எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். சோ காத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பேஷன்ஸ் அப்படின்றது இங்க ரொம்ப ரொம்பவே முக்கியம். அந்த காலத்திலேயே பாத்தீங்கன்னா புத்து விளையிற வரைக்கும் பாத்தீங்கன்னா தபஸ் பண்ணிதான் கடவுள் எல்லாமே பார்த்தாங்க. இந்த காலத்துல கண்டிப்பா நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியாது. இருக்கிற டைம் வச்சு இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சுட்டு விரதங்கள் செஞ்சுட்டு இப்படியாவது உணர மாட்டோமா அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு தான் இந்த பதிவே அப்படின்னு நான் சொல்லுவேன். murugar அப்படின்னாலே நம்ம கண்ணுக்கு எந்த ஒரு ரூபத்திலேயாவது கண்டிப்பா வருவாங்க, நம்ம பிரச்சனை எல்லாமே தீர்த்து வைப்பாங்க. இது அவங்கவுங்களுக்கு நடக்கும்போது தெரியும். கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுவீங்க, என் வாழ்க்கையில இந்த மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையில நான் முருகரை எப்படி பார்த்தேன், எனக்கு murugar எந்த அளவுக்கு காட்சி கொடுத்திருந்தாரு, என்னோட ஒரு விபத்தை வந்து எப்படி தடுத்தாரு, என்னை எப்படி காப்பாத்திருக்காரு, நான் என்ன வேண்டுதலை வேச்சேன், எல்லாமே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது வந்து விளம்பரத்துக்காக எல்லாமே சொல்லலை. முருகருக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை. murugar பத்தி பேசுறதே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமா நான் நினைச்சுக்கிறேன். எனக்கு நான் தமிழ் கத்துக்கிட்டு இருக்கிறதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். தமிழ் ஒருவேளை எனக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பா murugar பத்தி இந்த அளவுக்கு என்னால பேசியிருக்கவே முடியாது. அந்த வகையில நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். murugar பத்தி என்னென்ன படிக்க முடியும் அது எல்லாமே படிக்கலாம். நான் வந்து கன்னடத்துல நிறைய புக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன், ஏன்னா தப்பில்லாம படிக்கணும் அப்படின்றதுக்காக. வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், கந்தசஷ்டி கவசமும் இங்கிலீஷ்ல இருக்கு, வேல்மாறல் மட்டும் தமிழ் பிளஸ் இங்கிலீஷ்ல இருக்கு. எல்லாமே தப்பில்லாம படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த மாதிரி படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கும் முருகருக்கு இருக்கிற இடைவெளி வந்து நல்லா குறைஞ்சுக்கிட்டே வரும். அவங்க நம்ம கிட்ட இருக்காங்க, நாம எதிரில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அந்த ஃபீல் தான், அந்த ஒரு உணர்வு தான் murugar. அவ்வளவுதான். அவர் இருக்காரு நம்ம கூட அப்படின்னா நம்ம எங்க வேணாலும் போவோம், எந்த வேலையானாலும் ஒரு கான்பிடன்ஸா செய்வோம். இதுதான் murugar, அவ்வளவுதான். நம்ம கூட எப்பவுமே இருப்பாரு. நம்ம பக்தி தான் அவர் எதிர்பார்க்கறாங்க. நீங்க வேற என்ன கொடுத்தாலும் அவருக்கு அது வேண்டாம். ஏன்னா அவங்க கொடுத்ததுதான் நம்ம அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறோம். நம்ம பக்தி தான் அவங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்காங்க. உண்மையான உங்ககிட்ட பக்தி இருக்கா, murugar மீது உண்மையான அன்பு இருக்கா, murugar உங்க கண்ணு முன்னாடி நிப்பார். அவ்வளவுதான். வேற எந்த படமோ சிலையோ இந்த வழிபாடு மட்டும்தான் முருகரை வந்து நம்ம கிட்ட கனெக்ட் பண்ணாது. முருகா அப்படின்னு உங்களோட உள்ள முருகி நீங்க கண்ணீர் விட்டு முருகரை எப்படி நீங்க வணங்குறீங்களோ அதுக்கு அடுத்தா நீங்க நினைக்காதது கூட உங்களுக்கு நடக்கும். நல்லதே நடக்கும். நீங்க நினைச்சதை விட நல்லபடியா நடக்கும்.
நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனாலதான் இவ்வளோ உறுதியா சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த பதிவுல என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சனோ அதை எல்லாமே சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடா இருக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். என் சேனல் நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து murugar பத்தியே பேசுற இன்னொரு வீடியோல உங்களை எல்லாருமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.